வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் ஒரு புகழ்பெற்ற புத்தகம். பர்சனல் ஃபைனான்ஸில் வெளிவந்த புத்தகங்களே இது ஒரு தனி இடத்தை பிடிச்ச புத்தகம். அதுதான் ராபர்ட் கியோசகி எழுதின Rich Dad Poor Dad. Rich Dad Poor Dad இது வரைக்கும் 32 கோடிக்கும் மேலே பிரதிகள் உலகம் முழுவதும் விற்பனையாயிருக்கு. 51 மொழிகளுக்கு மேலே இதை மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தை பணக்காரர் ஆகிறதுக்கான வழிகாட்டின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையான அசட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பணக்காரர் சிந்திக்கிறதுக்கும் ஒரு ஏழை சிந்திக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பணத்தை எப்படிலாம் சேமிக்கலாம், நம்மளோட பணத்தை எப்படிலாம் குட்டி போட வைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகத்தோட ஆசிரியரான ராபர்ட் கியோசகியோட கதை தான் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. தன்னோட சிறு வயதிலேயே எப்படி இவருக்கு பணக்காரராகணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு, இவரோட அப்பா அந்த எண்ணத்தை எப்படியெல்லாம் மறுத்தார், தன் நண்பனோட அப்பாவை சந்தித்ததுக்கப்புறம் அவர் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுச்சு அப்படின்னு தான் அந்த கதையில் சொல்லியிருக்காரு. இந்த கதையில் தன்னோட அப்பாவை போர் டேடுனும் தன் நண்பனோட அப்பாவை ரிச் டேடுனும் குறிப்பிடுறாரு. ராபர்ட் கியோசகியோட அப்பா ஒரு பள்ளி ஆசிரியர். அவருக்குன்னு சில வழிமுறைகளை வகுத்து அதை பின்பற்றி தான் வாழ்க்கையை நடத்திக்கின்றார். கடின உழைப்புனால் மட்டும்தான் ஒருத்தன் பணக்காரனாக முடியும் அப்படின்னு நம்பினார். வாழ்க்கையை நடத்த தேவையான பணத்தை மட்டும் ஒருத்தன் சம்பாரித்தா போதும், அதிகமான பணம் தீமையை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறவர். அவர் வாழ்க்கையோட பெரிய லட்சியமே ஒரு வீடு கட்டி சந்தோஷமாக வாழணும்னு அப்படின்றது தான். ஆனால் தன் நண்பனின் தந்தையான ரிச் டேடோ இதற்கு மாற்று கருத்து கொண்டவர். இந்த உலகத்திலேயே பணம்தான் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு நினைக்கிறவர். பல்வேறு தொழில்களை நடத்தி வந்தவர். எங்கெல்லாம் முடியுமோ அந்த வழியிலெல்லாம் பணம் ஈட்டியவர். ரிச் டேட் தன்னோட பணத்தை முதலீடு செய்து பன்மடங்காக பெருக்கியவர். தன் தந்தையின் வாழ்க்கையை விட ரிச் டேடின் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த புத்தகம் சொல்கிற இரண்டு பெரிய கருத்து அசட்ஸ், லயபிலிட்டிஸ். அசட் அப்படின்னா நமக்கு எதெல்லாம் பணம் தேடி தருதோ அதெல்லாம் தான் அசட்ஸ். லயபிலிட்டிஸ் அப்படின்னா நாம் எதுக்கெல்லாம் பணம் செலவழிக்கிறோமோ அதெல்லாம் லயபிலிட்டிஸ். அசட்ஸ்க்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறது. நாம் அதை எதுவுமே செய்யலைனாலும் அது பல மடங்கு பெருகிக்கிட்டே போகும். லயபிலிட்டிஸ்க்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம மகிழுந்து. மகிழுந்தை வாங்கினதும் அதோட மதிப்பு கம்மியாயிருது. அதுக்காக நாம் செய்கிற செலவும் அதிகமாயிருது.
இதுதான் இந்த புத்தகத்தோட சுருக்கம். இன்னும் இந்த புத்தகத்தை பற்றி விரிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.